ஹலோ மீடியஸ், நான் உங்கள் பிரசன்யா. இப்போது இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை அவசர அவசரமாக கொண்டு வந்திருக்காங்க. இது ஆல்ரெடி பீகாரில் கொண்டு வந்து அங்கே மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் இப்போது தமிழ்நாடு கூடவே இன்னும் சில மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரிஸ்லையும் இதை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசும் இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு மாசத்துல எல்லா ப்ராசஸையும் முடிக்கிறதா காலக்கெடுவும் சொல்லிட்டாங்க. இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து பல கட்சிகள் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஃபர்ஸ்ட் எஸ்ஐஆர்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். SIR அப்படின்றது special intensive revision of electoral rolls, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அஞ்சரை கோடி வாக்காளர்கள் அட் ப்ரெசென்ட் இருக்காங்க. இந்த மொத்த வாக்காளர்களும் அடங்கிய லிஸ்ட்டை சீர்திருத்தம் பண்ணுறாங்க. அதாவது இந்த லிஸ்ட்டில் ஆல்ரெடி இறந்து போனவங்க, வீடு ஷிஃப்ட் பண்ணி வேறு பகுதியில் குடியேறினவங்க மற்றும் போலி வாக்காளர்களை நீக்கிட்டு மேலும் புதிய வாக்காளர்களை அதில் சேர்த்து ஒரு புது லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. இந்த எஸ்ஐஆரை ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுலேயே ஒரு முறை சீர்திருத்தம் செஞ்சுருக்காங்க. அகைன் இப்போது இருபத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். ஆனால் பலரும் இப்போ இதை எதிர்க்கிறதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஃபர்ஸ்ட்டு, பீகாரில் இந்த சீர்திருத்தம் பண்ணப்ப அங்கே மொத்த வாக்காளர்களான ஏழு கோடியே எண்பத்தி ஒம்பது லட்சம் பேரில் அறுபத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் நீக்கப்பட்டு புது வாக்காளர்களாக இருபத்தி ஒரு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்க. அதில் பிரச்சனை என்னென்னா, உண்மையான வாக்காளர்கள் பல பேர் நீக்கப்பட்டு நிறைய போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதாக சொல்கிறாங்க. குறிப்பாக அறுபத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் நீக்கப்பட்டாங்க இல்லையா, அது அங்கே நடந்த எலெக்ஷனில் வின்னிங் ரேஷியோ விட அதிகமாக இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். நெக்ஸ்ட்டு, இப்போ தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுவாங்கன்னு, பிற மாநிலத்தை சேர்ந்த, குறிப்பாக வட மாநிலத்தை சேர்ந்தவங்க அதிகமாக சேர்க்கப்படுவாங்கன்னு பயப்படுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இதை நம்ம தமிழ்நாடு அரசு அவசர அவசரமாக பண்ணுறது தான். அதாவது நம்ம அரசு ஆல்ரெடி இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் மூணு வரை படிவங்கள் அச்சடித்து அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பு நடத்தி நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலுக்குள்ளே வீடு வீடாக கணக்கெடுப்பு நடத்தி டிசம்பர் ஒம்பது வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் மக்கள் டிசம்பர் ஒம்போதுலேருந்து ஜனவரி எட்டுக்குள்ளே அதை தெரிவிக்கணும். அந்த புகார்களை ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே சரிபார்த்து பிப்ரவரி ஏழில் ஃபைனலைஸ் பண்ணி இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு அதிகாரி ஒரு வீட்டுக்கு அதிகபட்சம் மூணு முறை சென்று வாக்காளர்களை உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம அதிகாரிகளை பற்றி நமக்கே தெரியும், ஒரு டைம் போய் செக் பண்ணுறதே பெரிய விஷயம். அவங்க மூணு முறை போகிறதெல்லாம் வாய்ப்பே இல்லைனும் இதை இவ்வளோ அவசரமாக பண்ணால் ப்ராப்பரான லிஸ்ட்டை ரெடி பண்ணுறது கஷ்டம். ஸோ அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் டைம் கொடுத்து அடுத்த நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு இதை கொண்டு வந்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுதான் சரியான முறையும் கூட. எது எப்படியோ அரசு எடுக்க முடிவு தான் இறுதியானது. பட் பொதுமக்களாகிய நம்ம தமக்கான படிவங்களை சரியான முறையில் பூர்த்தி செஞ்சு நம்ம பேரில் போலி வாக்காளர் பெயர் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனாலும் இப்போ இந்த சீர்திருத்தத்தை அரசு மேற்கொள்வது சரியானதா? இவ்வளோ குறுகிய காலத்தில் சரியான பட்டியலை அவங்களால ரெடி பண்ண முடியுமா? உங்கள் பகுதியில் இதை சரியாக பண்ணுறாங்களான்ற உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.